மதுபான கடை திறந்தால் மண்ணெண்ணெய் எண்ணெய் ஊற்றி தீக்குளிப்போம் அதிகாரிகளுக்கு பெண்கள் எச்சரிக்கை கடையை திறக்க விடாமல் பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணம் காத்தான் ஊராட்சி பகுதிக்கு உட்பட்ட கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் தனியார் மதுபான கடை இன்று திறக்க ஏற்பாடுகள் நடைபெற்றுள்ளது இதனை அறிந்த பட்டணம் காத்தான் ராம் நகர் சரஸ்வதி நகர் விவேகானந்தர் நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கடையின் முன்பு திரண்டு முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர் இதையறிந்த கேணிக்கரை காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தினர் அதன் பின்பு ராமநாதபுரம் வட்டாட்சியர் சாமிநாதன் மற்றும் ஆயத்தேர்வை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர் அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த சீதாலட்சுமி என்ற பெண் கூறுகையில் எனது கணவர் குடித்து குடித்து உயிரிழந்து விட்டார் இதனால் என்னுடைய குடும்பம் வாழ வழியின்றி தெருவில் நிற்கிறது மேலும் பல குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் எப்பகுதியில் திறக்க இருக்கும் மதுபான கடையை திறந்தால் எண்ணெய் போன்ற பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கடையின் முன்பு உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிப்போம் என எச்சரிக்கை விடுத்தார் இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது ஊருக்கே தெரியும் நியூஸ்ல போடுறதே குழந்தையிலும் தெரியும் பச்சை குழந்தையும் சரி வெளியேறவே முடியல இப்போ இதுல வந்துட்டு சுத்தி இருக்கிற கிராமத்துல நாங்க இப்படி இருக்க இல்லைங்க கூட கிட்ட கிட்ட பாரத் தொடர்ந்தா நாங்கன்னா எப்படி நடமாட முடியும் நாங்கன்னா எப்படி வெளியே வர முடியும் எங்க சமுதாயம் பெண்கள் சமுதாயம் வெளியே வரவே பயப்பட எல்லாருமே வீட்டுல இருக்கோம் ஒரு குழந்தையவே வெளிய விடவே பயமா இருக்கு அந்த சூழ்நிலையில நீங்க வந்து பாருங்க நாங்களும் தொடர்ந்தா நாங்க எப்படி நடமாட்டோம் எங்களுக்கு உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு எங்களுக்கு எதுக்கு இந்த கடை திறக்கு நாங்க அடைக்கிறதுக்கு தானே போராடி வந்துகிட்டு இருக்கோம் கடை கண்டிப்பா திறக்க கூடாது தாய் இந்த கடை திறந்தனால மக்கள் எவ்வளவு பேர் பெண்கள் நாங்க எவ்வளவு பாதிக்கிறோம் தெரியுமா எங்க எல்லாம் வெளியே பள்ளிக்கூடத்து கூட்டிட்டு வரவே பயமா இருக்கு ஒரு நாங்க கை காலைல கூட்டி போவோம் சாயங்காலம் கூட்டிட்டு வருவோம் நாங்க பாதுகாப்பா இருங்க நான் குழந்தையில அப்புறம் கடத்துறாங்க என்னென்ன பிரச்சனை பண்றாங்க இப்படி இருக்கிற நீங்க பாருன்னா தொடந்தீங்கன்னா நாங்கன்னா எப்படி நடமாடுறது எங்களுக்கு யார் உத்தரவு கொடுக்குறீங்க ஏன் ஓட்டு கேட்க வாரீங்க கண்டிப்பா நாங்க அடைக்கலாம் அடைக்கணும்னு ஓட்டு கேட்க வாரீங்க ஆனா ஓட்டு நீங்க வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு என்ன செய்யறீங்க எங்களுக்கு எதுவுமே எங்களால நடக்க முடிய முடியல எதுக்கு நீங்க கடை திறக்குறீங்க ஏ நாங்க இழப்பு புறம் பெண்கள் மட்டும் நாங்கதான் இப்ப எங்க வீட்டுக்காரனா குடிச்சு என் வீட்டுக்காரனா இறந்துட்டாரு எதுனால இறந்தாரு இந்த பாரு இந்த பாரு தந்தனால இன்னைக்கு நானும் என் பிள்ளையும் பாதித்து என் பிள்ளைய படிக்க வைக்க நிலை படிக்க வைக்க விட முடியாம நிலைமை நான் இறந்துருக்கேன் இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே இந்த தான் இது தப்பா அடிச்சிருந்தா என் புருஷன் உயிரோட வந்திருப்பாரு நாங்க என் பிள்ளைய இந்த கம்மதியத்துல வாழ்வோம் இப்ப எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது எங்க கம் ஓட்டு கேட்க வரவங்க வருஷத்துக்கு ஒரு ஆட்டம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஆட்டம் தான் தேர்தல் கேட்க இந்த பக்கம் எங்களை எட்டி பாக்குறாரு அதுக்கப்புறம் நாங்க எப்படி இருக்கோம் என்ன இருக்குன்னு யாருமே எதுவுமே இல்ல ஓட்டுக்கு உங்க உதவிக்கு மட்டும் எங்கிட்ட எங்களை தேடி வரிய எங்க உதவியும் நாங்க போனா போங்கம்மா சார் இல்லை அவங்க பிஸியா இருக்காங்க அப்படி இருக்காங்க சொல்றீங்க ஏன் இந்த பாறை துறக்கறீங்க இந்த பாதினால எத்தனை எத்தனை பொம்பளை நாங்க தாலியை இழந்து போய் நிற்கிறோம் தெரியும் இன்னைக்கு நிலமைக்கு அதனால கைவு செய்து இந்த பாறை கைவு செய்து இந்த பாறை துறக்க கூடாது மூடிறேன் எங்களுக்கு அதுதான் உத்தரவு இல்லைன்னா நாங்க ஏதாச்சும் செஞ்சிருவோம் மண்ணை ஊற்றி கொளுத்திட்டு செத்துவோம் நாங்க வாழவே முடியாது இந்த சமுதாயத்துல எங்க குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு இதுமே கிடையாது பெனிஃபுட்டே கிடையாது எதை வச்சு எங்க பிள்ளைங்க நாங்கள் வாழ்றது அதனால இந்த பார்த்து கண்டிப்பா திறக்க கூடாது